யாழ்ப்பாணத்தில் இளைஞன் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் இளைஞன் அடித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு ஏழாம் வட்டாரத்தினைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய சமக்கின் தேவராஜ் அருள்ராஜ் என்ற இளைஞனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் அதிகாலை குறித்த இளைஞனின் சடலம் மீட்கப்பட்ட நிலையில் நெடுந்தீவு ஆதார வைத்தியசாலையில் குறித்த சடலம் வைக்கப்பட்டிருப்பதாக இன்றைய தினம் காலை வெளியான செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் இரவு வேளை உயிரிழந்த இளைஞனும் மற்றொரு நபரும் உயிரிழந்த இளைஞனின் வீட்டில் மது அருந்திருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இருவருக்கும் இடையிலே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக உயிரிழந்த இளைஞனின் வீட்டுக்கு முன்னால் இருக்கின்ற வீதியில் இருவர் சேர்ந்து குறித்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞனை அடித்து கொலை செய்துள்ளதாக செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது சந்தேக நபர்கள் என்று இனங்காணப்பட்டிருக்கின்ற இரண்டு பேரும் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக போலீசார் தற்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறு தீவில் இளைஞன் கொலை செய்யப்பட்டிருக்கின்ற சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. பணத்திற்காகவும் வேறு சில காரணங்களுக்காகவும் இங்கு தாக்குதல் சம்பவங்களும் கொலை சம்பவங்களும் பதிவாகிக் கொண்டே இருக்கின்றது. இது தவிர இது தவிர சில மா இது தவிர சில மாதங்களுக்கு முன்னர் வட்டுக்கோட்டை பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகின்றது. அதனை தாண்டி பல வன்முறை சம்பவங்கள் சமீப காலமாக யாழ்ப்பாணத்தில் பதிவாகி இருந்தமை தொடர்பாக பல செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு நாளாந்தம் யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றமை பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. சாதாரணமாக யாழ்ப்பாணத்தை பற்றி கதைக்கின்ற போது வேறு மாவட்டங்களில் இருக்கின்றவர்களும் அதேவேளை புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழ் மக்களும் யாழ்ப்பாணத்தில் சாராய போத்தல்களுக்காக எல்லாம் கொலை செய்கின்றார்களாம், தாக்குகின்றார்களாம் என்றெல்லாம் பேசுகின்ற அளவிற்கு தற்பொழுது யாழ்ப்பாணத்தின் நிலை மிக கேவலமாக இருக்கின்றது. சில தினங்களுக்கு முன்னர் இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் கூட நாடாளுமன்றத்திலே பேசியிருந்தார். இந்த சம்பவங்களை ஏன் கட்டுப்படுத்தவில்லை, இந்த சம்பவங்களின் பின்னணியில் ராணுவம் உள்ளிட்ட அரச தரப்பு இருக்கின்றது என்கின்ற பகிரங்க குற்றச்சாட்டினை அவர் முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் தான் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.